எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ஜெனீவாவில் சூடுபிடிக்கும் ஈழத்தமிழர் விவகாரம். சுவிட்சர்லாந்தில் இலங்கை அரசின் மற்றுமொரு நகர்வு. உப்பு அறுவடை செய்து வரும் நெல் விவசாயிகள் சிறையிலிருந்து வெளியே வந்ததும் தாக்குதல், இருவரும் போலீசாரால் கைது. நீதிச்சேவை ஆணைக்குழுவின் உறுப்பினராக தமிழர் நியமனம். நாட்டின் வடக்கு உட்பட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. பிரித்தானியா மக்களுக்கு திடீரென அனுப்பப்பட்ட அவசர எச்சரிக்கையால் ஏற்பட்ட குழப்பம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தமிழ் மக்களுக்கான போராட்டங்களில் தமிழ் கட்சிகள் அனைவரும் ஒன்றுபட்ட சக்தியாக நின்றால்தான் எதிர்த்தரப்பிற்கு எமது பலத்தை நிரூபிக்க முடியும் என்று அரசியல் ஆய்வாளர் தீனா திவாகரன் தெரிவித்துள்ளார். ஆனால் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் சிலர் அதனை குழப்ப சதி செய்கின்றனர். இவர்கள் சிங்கள அரசுக்கு சேவை செய்ய வந்தவர்கள். தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் சுவிட்சர்லாந்திற்கு தமிழ் மக்களுக்காக பேச செல்கிறார். அவருக்கு சுகவீனம் என்று கூறி கட்சியின் பதவியை ராஜினாமா செய்தது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறினார். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொஞ்சக்குளம் பகுதியில் பல ஏக்கர் நெற்செய்கை நிலப்பரப்பு மண்டைக்கல்லாறு உவர்நீர் தடுப்பானை இல்லாமையினால் கடல் நீர் உட்புகுவதன் மூலம் வயல் நிலங்கள் உவர்த்தன்மை அடைந்து வருகின்றன. உவர்த்தன்மை காரணமாக வயல் நிலங்களை விவசாயிகள் கைவிட்ட நிலையில் வயல் நிலங்களில் தற்போது உப்பு விளைந்து காணப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த பகுதிகளில் தடுப்பானை அமைத்து தருமாறு உரிய அதிகாரிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். மேலும் இந்த பகுதியில் நெற்செய்கையில் ஈடுபட்ட பல விவசாயிகள் பெரும் பாதிப்பை எதிர்நோக்கி வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் இதன் காரணமாக தமது வாழ்வாதாரத்தை இழந்த நிலையில் நெல் அறுவடை செய்த பகுதிகளில் உப்பு அறுவடையில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். வாளுடன் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்த நபரொருவர் நேற்று முன்தினம் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சகோதரனுடன் இணைந்து மீண்டும் ஒரு வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட நிலையில் இருவரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முதலைக்கோவில் பகுதியில் இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. நீண்ட காலமாக இருந்து வந்த காணி தகராறு காரணமாகவே இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கூறிய ஆயுதத்தால் தாக்குதலுக்குள்ளாகி படுகாயமடைந்த நபர் வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். தாக்குதல் நடத்திய இருவரையும் வட்டுக்கோட்டை போலீசார் கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உயர்நீதிமன்ற நீதியரசர் எஸ் துரைராஜா நீதிச்சேவை ஆணைக்குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ ஓய்வு பெற்றதை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப ஜனாதிபதியால் அவர் நியமிக்கப்பட்டார்.
நீதியரசர் துரைராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நீதிச் சேவையில் இணைந்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசு சட்டத்தரணியானார். அவர் படிப்படியாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் பதவிக்கு உயர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர் ஜனாதிபதி சட்டத்தரணியாக நியமிக்கப்பட்டார். பின்னர் அதே ஆண்டில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதியரசராகவும் பதவி உயர்த்தப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் உயர்நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார். இந்திய வம்சாவளி சமூகத்தில் இருந்து மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணியாக நியமிக்கப்பட்ட முதல் சட்டத்தரணி இவராவார். அத்துடன் ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இலங்கையின் உயரிய நீதிமன்றங்கள் தொடங்கப்பட்டதிலிருந்து இந்திய வம்சாவளி தமிழ் சமூகத்திலிருந்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றத்தின் நீதியரசராக நியமிக்கப்பட்ட முதலாம் அவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, சப்ரகமுவா மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று கூறப்படுகிறது. மேற்கு மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
பிரித்தானிய அரசு அவசர எச்சரிக்கை தொடர்பான குறுந்தகவல் ஒன்றை நேற்றைய தினம் அந்நாட்டு மக்களுக்கு அனுப்பியுள்ளது. நேற்றைய தினம் பிரித்தானியாவில் வாழும் மக்களின் கையடக்க தொலைபேசி மற்றும் மடிக்கணினி உள்ளிட்ட தொழில்நுட்ப கருவிகளுக்கு குறுந்தகவலாக இந்த அவசர எச்சரிக்கையை பிரித்தானிய அரசாங்கம் அனுப்பியுள்ளது. அந்த குறுந்தகவலில் நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டியதில்லை, உங்கள் சாதனம் அமைதியான பயன்முறையில் அமைக்கப்பட்டிருந்தாலும் எச்சரிக்கை வரும். இது உண்மையான அவசர நிலைகளில் மக்கள் எச்சரிக்கைகளை பெறுவதை உறுதி செய்ய வடிவமைக்கப்பட்ட அமைப்பின் ஒரு முக்கிய அம்சமாகும். எச்சரிக்கை தீவிர வானிலை உட்பட அருகிலுள்ள உயிருக்கு ஆபத்து இருந்தால் அவசர எச்சரிக்கை அமைப்பு பயன்படுத்தப்படுகிறது. இந்த குறுந்தகவல் வழக்கமான சோதனை அமைப்பு தொடர்ந்தும் சரியாக வேலை செய்வதை உறுதி செய்கிறது மற்றும் இந்த செய்தி தேவைப்படும் போது முடிந்தவரை பலரை சென்றடைகிறது. உயிருக்கு ஆபத்தான அவசர நிலையில் பயன்படுத்தப்பட வேண்டியிருந்தால் அமைப்பு சரியாக செயல்படுவதை வழக்கமான இந்த சோதனை உறுதி செய்கிறது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முதல் தேசிய சோதனைக்கு பிறகு உயிர்கள் உண்மையிலேயே ஆபத்தில் இருந்த பெரிய புயல்களின் போது இந்த அமைப்பு ஐந்து உண்மையான எச்சரிக்கைகளை அனுப்பியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜெனீவாவில் சூடுபிடிக்கும் ஈழத்தமிழர் விவகாரம். சுவிட்சர்லாந்தில் இலங்கை அரசின் மற்றுமொரு நகர்வு.
உப்பு அறுவடை செய்து வரும் நெல் விவசாயிகள் சிறையிலிருந்து வெளியே வந்ததும் தாக்குதல், இருவரும் போலீசாரால் கைது. நீதிச்சேவை ஆணைக்குழுவின் உறுப்பினராக தமிழர் நியமனம். நாட்டின் வடக்கு உட்பட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. பிரித்தானியா மக்களுக்கு திடீரென அனுப்பப்பட்ட அவசர எச்சரிக்கையால் ஏற்பட்ட குழப்பம்.